அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், குறைந்த செலவில் அதிக பணவரவை தரக்கூடிய பணவசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி காணொளி பதிவேற்றம் செய்யும்படி நமது அன்பர்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வெள்ளிக்கிழமையில் பச்சை நிற பட்டு நூல்கயிறை வாங்கி அதில் பணவசிய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே குறைந்தது பதினொன்று, அதிகபட்சமாக நாற்பத்தைந்து என இந்த இரண்டில் ஏதாவது ஒரு அளவிலான முடிச்சினை போட்டு பணவசிய இயந்திரத்தை முறைப்படி பூஜை செய்து வெள்ளி தாயத்தில் அடைத்து இந்த கயிற்றுடன் சேர்த்து தாயத்தாக தயார் செய்து தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள் சுக்கிரஹோரையில் சுத்தமான நாட்டு பசும்பால் கலந்த பாயாசம், இனிப்பு பால் பொங்கல், பலகாரங்கள், சுண்டல் இவற்றை வைத்து வீட்டின் பூஜை அறையில் பூஜைகள் செய்து வர வேண்டும். தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள் சுக்கிர ஓரையில் இது போன்ற பூஜைகள் செய்து படையலிட்ட பிறகு இந்த தாயத்தினை பணவசிய மந்திரத்தை பதினோரு முறை கூறிவிட்டு வீட்டினுடைய கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு குலதெய்வம், முன்னோர்கள், மகாலட்சுமி இவர்களை மனதில் நினைத்து வீட்டில் உள்ள பெரியவர்கள் கையினாலேயோ அல்லது உங்களுடைய கைகளினாலேயோ இந்த தாயத்தினை நீங்கள் கட்டி கொண்டால் போதும். இவ்வாறு கட்டி கொண்ட பிறகு அடுத்து வரக்கூடிய மூன்றே வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு பண வரவு அதிகமாக வருவதையும் பணவசியம் ஏற்படுவதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.